வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு குருவின் நினைவில் நின்று திருமூல நாயனாரின் திருமந்திரம் பாடல் எண் 2035. இப்பாடலை நாம் சிந்திக்கலாம். ஐந்தில் ஒடுங்கில் அகலிடம் ஆவது, ஐந்தில் ஒடுங்கில் அருந்தவம் ஆவது, ஐந்தில் ஒடுங்கில் அரண்பதம் ஆவது, ஐந்தில் ஒடுங்கில் அருளுடையாரே. வாழ்க வளமுடன். ஐந்தில் ஒடுங்கில் அகலிடம் ஆவது. மனம் ஒரு முனையாகவும் இறைவன் மறுமுனையாகவும் இருக்கிறான். அந்த இறைவனை நாம் உணர்வதற்காக நம்மிடம் இந்த மனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ளுங்கள் என்று குரு வேதாத்ரி கூறியிருப்பதை நாம் சிந்திக்கலாம். அப்பொழுது இந்த மனம் வெளியிலே புறத்தோற்றத்தை ரசிப்பதும் அகத்தோற்றத்திற்கு அந்த உணர்ச்சி வயத்தில் செயல்படுவதுமாக அலை பாய்ந்து கொண்டு மனித வாழ்வில் இன்பம் துன்பத்தை தந்து கொண்டிருக்கிறது என்பதை குரு அவர்கள் கூறுகிறார். அறிவு புலன் வழியாக எல்லை கட்டி இயங்கும் போது மனிதனுக்கு இன்ப துன்பம் ஆகிறது. ஆக புலன் தாண்டி இந்த அறிவு பயணிப்பதாக நம்மை மாற்றுவது அகத்தவம். ஆக அந்த தியானம் என்று சொல்லக்கூடிய தீ என்றால் அறிவு, ஞானம் என்றால் அறிவின் வழி ஒரு பயணம் நாம் மேற்கொள்ள வேண்டும். இதை எது மேற்கொள்கிறது என்று பார்த்தால் மனம்தான் மேற்கொள்ள வேண்டும். இந்த மனம் ஐந்தில் ஒடுங்கில் அகலிடமாவது.
ஐந்தில் ஒடுங்கில் என்று சொன்னால் தன்மாத்திரை, அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம். தோல் மூலமாக பரிச உணர்வு, நாவின் மூலமாக சுவை உணர்வு, காதுகளின் மூலமாக ஓசை உணர்வு, கண்களின் மூலமாக பார்வை உணர்வு, மூக்கின் மூலமாக அந்த வாசனை உணர்வு என்று புலன் வழியாகவே இயங்கிக் கொண்டு புறத்தே இயங்கிக் கொண்டிருந்த அந்த மனதை தவத்தில் குரு மூலம் ஒடுக்கி அந்த உயிரின் மேல் மனம் வைத்து நாம் தவத்தை கவனிப்பதாக மாற்றி அந்த ஐந்து புலன்களையும் தெய்வீகங்களாக ஞான இந்திரியங்களாக மாற்றி அவைகள் ஒடுங்கில் ஓர்மை, சீர்மை, கூர்மை, நேர்மை இவ்வாறு அந்த விழிப்பு நிலைக்கு கொண்டு வந்து அந்த அறிவு உடல் தாண்டி பயணிப்பதாக அதை மாற்ற வேண்டும். அவ்வாறு மாற்றினால் பேரியக்க களம் என்ற அந்த பிரபஞ்சத்தை உணர்வதாக, அந்த இயக்க களத்தை உணர்வதாக, அந்த சக்தி களத்தை உணர்வதாக அந்த மனதை மாற்றி வைப்பதைத்தான் திருமூலர் ஐந்தில் ஒடுங்கில் அகலிடம் ஆவது. விரிந்து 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 பேரியக்க களத்தை உணர்வதாக, அந்த விஸ்வரூப தரிசனத்தை உணர்வதாக அந்த மனம் மாறுகிறது. ஐந்தில் ஒடுங்கில் அருந்தவம் ஆவது. அவ்வாறு உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள என்று நமது குரு கூறுவார். இந்த தவத்தை உறைந்து உறைந்து செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஆழ்மன தியானமாக அது மாற வேண்டும். அவ்வாறு மாறினால் அருந்தவம் ஆவது. ஆழ்மன தியானமாக இறைவனை நோக்கி பயணிப்பதாக, அந்த இயக்க களத்தை தாண்டியும் செல்வதாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு மாற்றினால் ஐந்தில் ஒடுங்கி அரண் பதம் ஆவது. தவறு இழைக்கவில்லை. ஒழுக்கம், கடமை, ஈகை என்று சொல்லக்கூடிய அறநெறியில் நின்று வாழ்பவராக நாம் மாறிப்போனோம். அவ்வாறு மாறும்போது தவறு எதுவும் நிகழவில்லை. தற்சோதனை அகத்தாய்வில் நாம் ஆழ்ந்து செல்கிறோம். இப்பொழுது தீய வினைப்பதிவுகள் நம்முள் சேரவில்லை. ஏற்கனவே அருந்தவம் செய்து கொண்டிருக்கிறோம். அதில் மூதாதையருடைய வினை, நம்முடைய வினை, அந்த தீய வினைகள் அத்தனையும் தூய்மை பெறுவதாக நாம் செல்கிறோம். இவ்வாறு தவம், இறை உணர்வு, தற்சோதனை என்பது அறநெறி வாழ்வு. இதை இரண்டையும் ஒரு மனிதன் கை கொண்டால் ஐந்தில் ஒடுங்கில் அருளுடையாரே. இவ்வாறு தினசரி செய்யும் ஒவ்வொரு மனிதனும் அந்த அருளை அளித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சுத்தவெளியை, அந்த பேரிய களத்தை தாண்டி அந்த தூய வெளியை இவ்வாறு இறைவனுக்கு 108 நாமங்களை கொண்டு அழைக்கும் அந்த அரூப நிலையை நாம் அருளுடையாரே, அந்த இறை உணர்வை பெற்றவர்களாக நாம் மாறலாம். கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம் என்று நமது குரு கூறும் அளவிலே அந்த தெய்வம் மறைபொருள் அத்தனையும் உணர்வாக பெற முடியும். அவ்வாறு உணர்வாக நாமே அந்த இறைத்தன்மையாக மாறி அமர்ந்திருப்பதாக நாம் உணர்வதாக ஒரு முனையை மனதை பற்றி கொண்டு அடுத்த முனையாக இருக்கக்கூடிய அந்த இறைவனில் சென்று ஆழ்ந்து நிற்பதாக நாம் இந்த தவத்தை ஏற்க வேண்டும். ஆக ஒன்றி புள்ளியாய் ஒடுங்கி நீ இரு, அன்றி விரிந்திடின் ஆராய்ச்சியோடு இரு, நின்றிடுவாய் அகண்டாகாரம், வென்றிடுவாய் புலனைந்தும் வெற்றியே என்று நமது குரு கூறுகிறார். ஒரு மனிதன் நின்றிடுவாய் அகண்டாகாரம் என்று சொன்னால் அகண்ட ஆகாரம், அனைத்துக்கும் ஆகாரமாக இருக்கக்கூடிய அந்த இறைவனை உணர்வதற்கு அகண்டம் என்று சொன்னால் விரிந்தது, பேரியக்க களம் தாண்டி அந்த இறைவனை உணர வேண்டும் என்று ஒரு மனிதன் நினைத்தால் அவன் ஐம்புலன்களை வெற்றி கொள்ள வேண்டும் என்பதை நமது குரு கூறியிருப்பதை நாம் சிந்திக்கலாம். ஆக ஐந்தில் ஒடுங்கில் அகலிடமாவது. ஐந்து புலன்களை அடக்கி நாம் தவத்தில் மேற்கொள்ளும் போது நமக்கு அந்த விஸ்வரூப தரிசனம் என்னும் சக்தி களத்தை உணர்வதாக இருக்கிறது. ஐந்தில் ஒடுங்கில் அருந்தவம் ஆவது. இறைவனை உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த தவமாக, ஆழ்மன தவமாக அது மாறும். அவ்வாறு மாறும்போது அரண் பதம் ஆவது. தூய்மை பெற்றவனாக, ஒழுக்கத்தில் வாழ்வை சிறப்பாக இல்லத்தில் நடத்துவனாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ளும் போது தீவினை பதியவில்லை. பற்றற்றான் பற்றை பற்றுக என்று கூறும் அளவிலே நமது வாழ்வு சிறக்கும். ஐந்தில் ஒடுங்கில் அருளுடையாரே, அவ்வாறு யாரெல்லாம் செல்கிறார்களோ அவர்கள் அந்த இறையருளை, அந்த தெய்வீகத்தை, அந்த தெய்வீக தன்மையை உணர்பவர்களாக மாறிப்போவார்கள் என்று சித்தர் திருமூலர் இந்த திருமந்திர பாடலில் விளக்கமளிக்கிறார். ஆக முதலில் நாம் செய்ய வேண்டியது அலைவாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மனதை நிலைக்கு கொண்டு வர ஆகினையில் ஓர்மை, கூர்மை, சீர்மை என்று மாற்றி நேர்மையாக நாம் மாறினால் அந்த மனம் உயிரில் ஒடுங்கி உயிரும் மனமும் ஒன்றுதான் என்று அந்த முதலாவது தத்துவமாக இருக்கக்கூடிய அந்த உயிரின் தன்மையான தன்மாத்திரையான அழுத்தம் மட்டுமே உணர்வதாக துரியத்தில் நிலை பெறும். அதையும் தாண்டி அகலிடமாவது பேரியக்க களத்தை, அந்த விஸ்வரூப தரிசனத்தை, அந்த சக்தி களத்தை உணர்வதாக மாறுகிறது. அவ்வாறு மாறிய போது அரண் பதம் ஆவது. அறநெறியில் வாழ்வதாக, விழிப்பு நிலையில் இருப்பதாக, இறை உணரும் ஆற்றலை பெற்றதாக நம் மாறுகிறோம். அவ்வாறு மாறி ஆழ்நிலை தியானமாக உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள என்று கூறும் அளவிலே செல்லும்போது ஆழ்மன தியானத்தில் அந்த இறைவனை உள் உணர்வாக உணர்வதாக இருக்கிறது என்று கூறும் இந்த திருமந்திர பாடலை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி. இறைநிலைக்கும் குருநிலைக்கும் நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.